ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலாங்கப்பா. நாங்கள் நல்லா இருக்கோம். ஸ்கூல்லாம் திறக்க போகுது 6ஆம் தேதி. பசங்கள்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. போர் அடிச்சிருங்க வீட்டில் இருந்து பசங்களுக்கெல்லாம். எப்படா ஸ்கூல் திறக்கும்னு இருப்பாங்க. இப்போ வந்து இன்றைக்கெல்லாம் வந்து டீச்சருக்கெல்லாம் ஸ்கூல் திறந்தாச்சு. எங்கள் பொண்ணும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. இப்போ வந்து நான் ஒரு கேரட்டு பொரியல் பண்ண போகிறேன். நான் எப்படி வைப்பேன்னு என் ஸ்டைலில் நான் வைக்கிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறேன். கேரட்டு பொரியல் 1, 2, இது வந்து தேங்காய், ஒரு 1/4 ஸ்பூனு ஜீரகம், 2 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு. பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் மிக்சியில் ஒன்று போல் அரையும். 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள். இதை நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னா இப்படி திரு திருன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் பொரியலுக்கு. 1/4 கிலோ கேரட்டுக்கு ஒரு வெங்காயம் வெட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடுகு போடலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம். எல்லாமே இந்த ஸ்பூனுக்கு தான் போட்டிருக்கேன். கடுகு 1/4 ஸ்பூனு, ஜீரகம் 1/4 ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு வந்து உளுந்து போட்டுட்டோம். காஞ்ச மிளகாய். கடுகு வந்து நல்லா பொரியணும்ப்பா, இல்லாட்டா கசக்கும். கடுகு பொரியட்டு நல்லா சவுண்டு கேட்கணும். அப்படி கேட்ட பிறகு கருவேப்பிலை, வெங்காயம். எல்லோரும் கேட்பாங்க கேரட்டு பொரியல்லாம் பண்ண தெரியாது. எல்லோரும் நினைப்பாங்க மனசுக்குள்ளே, நம்ம இதெல்லாம் பெரிய விஷயமா, இதெல்லாம் போடுறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இது நான் வந்து என் ஸ்டைலில் நான் செய்கிறேன். இது எப்படி எல்லாருமே செய்யலாம், ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கேரட்டை வந்து கழுவி தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு 1/2 ஸ்பூனு உப்பு. நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. பார்த்தீங்களா, வெங்காயம், காஞ்ச மிளகா நல்லா வாசனையாக இருக்குது. உளுந்த பருப்புலாம் போட்டனால இந்த கேரட் வந்து சூப்பர் வாசனையாக இருக்குது. இது அரை வேக்காடு வெந்த பிறகு தான் நம்ம வந்து அந்த குடமிளகா போடணும். ஃபஸ்ட்டே போட்டால் குடமிளகா வந்து குழஞ்சிரும். குழஞ்சா டேஸ்ட் இருக்காது. இது நல்லா வதக்கியாச்சு. நான் தேங்காய் உடச்ச தண்ணி, தேங்காய் தண்ணி அது வேஸ்ட் பண்ணாமல் இதை ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கேரட்டு.
இப்போ வந்து இந்த குடமிளகா போட்டு நல்லா கிண்டி ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி தான் ஊற்றினேன். குடமிளகாவும் நல்லா வெந்து வாசனை வந்துருச்சு. நான் 1/4 கிலோ கேரட்டுக்கு பாதி குடமிளகா தான் போட்டேன். அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. இப்போ நம்ம இந்த தேங்காய் போட்டுருவோம். உங்களுக்கு தேங்காய் விருப்பம் இல்லாட்டா நீங்கள் தேங்காய் போட வேண்டாம். இது இப்படி போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கழுவி இந்த மசாலா வாசனை போக வர நம்ம வதக்கலாம். சிம்மிலே விட்ருங்க. பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு கேரட்டு பொரியல். கேரட்டும் குடமிளகாவும். குடமிளகா பிடிக்காதவங்க, கேரட்டு பிடிக்காதவங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. நல்லா வாசனை மனம். சட்டியில் பார்த்தீங்களா, ஒரு சொட்டு தண்ணி இல்லை. இதே மாதிரி தான் இருக்கணும். இதே மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.